வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணையாளர்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோடிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். தையிட்டி விகாரியை இடிக்க வாரீர் என்று முகநூலில் பகிரப்பட்ட பதிவு தொடர்பில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இரண்டு ஊடகவியலாளர்களிடம் பலாலி போலீசார் சுமார் ஆறு மணி நேரம் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வாக்குமூலங்களை பெற்றிருக்கிறார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உள்ளிட்ட பதினைந்து அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவித்து பாதுகாப்பு அமைச்சினால் அதிவிசேட வர்த்தமானிய அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இலங்கை முழுவதும் கொலை சம்பவங்கள் நடந்து வரும் கொலை கலாச்சாரம் இருந்து வரும் நிலையில் இலங்கை மக்களதும் மக்கள் பிரதிநிதிகளதும் உயிருக்கு பாதுகாப்பற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். நாட்டின் பாதுகாப்பின்மை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கான விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு தற்போது அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. வனவள பாதுகாப்பு திணைக்களத்தினால் கற்கள் இடப்பட்டு கையகப்படுத்தப்பட்டுள்ள தமது பூர்வீக காணிகளை விடுவித்து தமது வாழ்வாதாரத்துக்கு உதவுமாறு வெல்வேரி கிராம மக்கள் கோரிக்கை விடுக்கின்றார்கள். கூட்டு பேச்சுவார்த்தை குறித்த தீர்மானத்தை இலங்கை தமிழரசு கட்சி மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று முன்னர் பேச்சுவார்த்தைகளுக்கு ஒத்துக்கொள்ளாத Tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தற்போது வலியுறுத்தி வருகிறார். தெற்காசிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை பயன்படுத்தி சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தகர்களின் தயாரிப்புகளை அதிகமாக ஏற்றுமதி செய்வது தொடர்பில் பாராளுமன்ற வழிவகைகள் பற்றிய குழுவில் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. தேசிய அதிகார வரம்புக்கு அப்பாற்பட்ட பகுதிகளின் கடல் உயிரியல் பன்முகத்தன்மையின் பாதுகாப்பு மற்றும் நிலையான பயன்பாடு தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபையின் சமுத்திர ஒப்பந்தத்தில் இலங்கை கைச்சாத்திட்டிருக்கிறது. Colombo துறைமுகத்தின் ஜெயா கொள்கலன் முனைய ஊழியர்கள் இன்று காலை வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளதாக துறைமுக தொழிற்சங்கங்கள் தெரிவித்திருக்கின்றன. உலக வங்கியின் தெற்காசிய பிராந்தியத்தின் சுபிட்சத்துக்கான பிராந்திய பணிப்பாளர் மெத்யூ வார்கிஸ் பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுத்திரியை பிரதமர் அலுவலகத்தில் வைத்து சந்தித்திருக்கிறார். காதலன் அல்லது காதலியின் குற்றச்செயல்கள் குறித்து தகவல்கள் தெரிந்தால் அவை தொடர்பில் விரைவில் காவல்துறைக்கு தகவல் வழங்குமாறு இலங்கை காவல்துறை கேட்டிருக்கிறது. இலங்கையில் ஐம்பத்தி ஏழு பாதாள உலக கும்பல்கள் செயற்படுவதாகவும் அவற்றுக்கு சுமார் ஆயிரத்தி நானூறு பேர் உதவியாளர்களாக செயற்படுவதாக புலனாய்வு தகவல்களில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்திருக்கிறார்.
கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான இருவரும் உயிரிழந்துவிட்டதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. ஜாயல உஸ்வெட்ட கெய்யாவ கடற்கரை பகுதியிலிருந்து போதைப்பொருள் வர்த்தகர் ஒருவரே சடலமாக மீட்கப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. கனிமுல்ல சஞ்சீவ என்ற சந்த நபரை சில தினங்களுக்கு முன்னர் கம்பகா நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த இருந்த சந்தர்ப்பத்தில் அவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட இருப்பதாக ஏற்கனவே தகவல் கிடைத்தது. அதனால் அன்றைய தினம் மெய்நிகர் ஊடாகவே வழக்கு விசாரணைகள் இடம்பெற்றன என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்திருக்கிறார். இந்த ஆண்டு மட்டும் பதினேழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கிறார். இதில் ஆயுதங்களால் தாக்கி கொலை செய்யப்பட்ட ஐந்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். குற்றவாளிகள் மற்றும் துப்பாக்கிகள் குறித்து தகவல் அளிக்கும் பொதுமக்களுக்கு பணப்பரிசுகள் வழங்கப்படும் என்று பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கிறார். சிவனடி பாதமலைக்கு குருநாகல் பகுதியிலிருந்து சென்ற யாத்ரீகர் ஒருவர் உயிரிழந்து போனார். அனுராதபுரம் ஜேதவன ராமையாவுக்கு அருகிலுள்ள முதியோர் மண்டபத்துக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்து ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்து நாசமாகியது. இந்த தீபத்தில் அந்த பேருந்துக்குள் உறங்கிக் கொண்டிருந்த ஒருவர் உயிரிழந்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். கிக்கடுவே கடலில் மூழ்கி வெளிநாட்டு பிரஜையொருவர் உயிரிழந்து போனார். ரஷ்ய நாட்டைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடைய நபரே உயிரிழந்தவர். வெளிநாட்டிலிருந்து யாழ்ப்பாணம் சென்றவர்களிடம் போலி மருத்துவ அறிக்கைகளை காண்பித்து பண மோசடியில் ஈடுபட்டு வந்த பெண்ணொருவர் கோப்பாய் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். களனிவழி தொடருந்து பாதையின் புனரமைப்பு பணிகள் காரணமாக இன்று மற்றும் நாளை இயக்கப்பட இருந்த ஐந்து தொடருந்து சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. வெப்பமான வானிலையானது இன்றைய தினமும் மனித உடலால் உணரப்படும் அளவை விட அதிகரிக்கக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இந்திய செய்திகளில் தொழிலதிபர் அதானி விவகாரம் தனிப்பட்டதல்ல, இது தேசத்தை பற்றியதென்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவிக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியா முழுவதும் தமிழக வெற்றிக் கழகம் உட்பட அறுபது புதிய கட்சிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. மாணவர்களின் நலனுக்காக அரசியல் வேறுபாடுகளை கடந்து செயலாற்றுமாறு தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வலியுறுத்தியிருக்கிறார். தன்னை எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னவிஸுக்கு துணை முதல்வர் ஏக்நாத் சிண்டே எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். Tamil Nadu காங்கிரஸ் கமிட்டி தலைவராக செல்வ பெருந்தகை நியமிக்கப்பட்டு இன்று ஓராண்டை நிறைவு செய்யும் வேளையில் அவரது தலைமை மற்றும் செயல்பாடுகளுக்கு எதிராக கட்சி மேலிடத்தில் புகார் தெரிவிக்க டெல்லியில் முகாமிட்டுள்ள சுமார் முப்பது மாவட்ட தலைவர்கள் இன்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோரை சந்திக்கிறார்கள்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று அரசின் திட்ட செயல்பாடுகள் குறித்து கள ஆய்வு செய்து வருகிறார். அந்த வகையில் இரண்டு நாள் பயணமாக கடலூருக்கு நேற்று அங்கு சென்ற முதல்வருக்கு மக்கள் திரண்டு சென்று ஆதரவு தெரிவித்த நிலையில் வழியெங்கும் திரண்டு வாரியணைத்துக் கொண்ட கடலூர் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அசாம் மாநிலத்தில் மாட்டிறைச்சி ஏற்றிச் சென்ற நபருக்கு எதிரான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் இதுபோன்ற விவகாரங்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பதை விடுத்து மக்களுக்கு நலனளிக்கும் சிறந்த விடயங்கள் மீது அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்று அறிவுரை கூறியிருக்கிறது. மணிப்பூரில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினேழு தீவிரவாதிகள் பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பீகாரின் ரோத்தாஸ் மாவட்டத்தில் பத்தாம் வகுப்பு மாணவர்களிடையே ஏற்பட்ட கோஷ்டி மோதலில் ஒரு மாணவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அறிமுகமில்லாத பெண்ணுக்கு நீங்கள் அழகாக இருக்கிறீர்கள் என்று குறுஞ்செய்தி அனுப்பினாலும் குற்றம் என்று மும்பை நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் ஏழு திருட்டு வழக்குகள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். திருப்பதி ஏழுமலையான் கோவில் பக்தர்களுக்கு பத்து கோடி ரூபாவுக்கு மேல் போலி தரிசன டிக்கெட்டுகள் விற்று சூதாடிய வாலிபரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அமெரிக்காவில் நடந்த சர்வதேச நினைவாற்றல் திறன் போட்டியில் புதுவையில் உள்ள மணக்குள விநாயகர் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர் விஸ்வா ராஜ்குமார் சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறார். வட இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பிரயாக்ராஜ் நகரில் நடைபெறும் கும்பமேளா வர்த்தகத்தை பெருக்க உதவும் என்று வியாபாரிகள் நம்புகிறார்கள். அங்கு அதிகமானோர் கூடுவதால் பல வியாபாரங்கள் சூடுபிடித்திருக்கிறது. எல்லை தாண்டி நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், போதைப்பொருள் மற்றும் ஆயுதங்கள் கடத்தல் குறித்து பாகிஸ்தான் ராணுவத்திடம் இந்திய ராணுவம் நேற்று தங்கள் கடும் எதிர்ப்பினை தெரிவித்துக் கொண்டார்கள். இருநாட்டு எல்லைப் படைகளின் துணை கொமாண்டர்களுக்கிடையே தொலைத்தொடர்பை மேம்படுத்த புதிய முன்னெடுப்பை தொடங்க இந்தியாவும் வங்கதேசமும் முடிவு செய்துள்ளது. மேலும் எல்லையில் வேலிகள் அமைப்பதற்கான தொன்னூற்றி ஒன்பது புதிய இடங்களும் கண்டறியப்பட்டிருக்கிறது. சர்வதேச புவி அரசியலில் நிகழும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஒருமித்த கருத்துக்களை ஜி டுவெண்டி அமைப்பு தெரிவிப்பது மிக அவசியம் என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். நாகையிலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் தொடங்கியிருக்கிறது. இந்திய விமான போக்குவரத்து நிறுவனங்கள் வழங்கிய உள்நாட்டு போக்குவரத்து சேவை கடந்த ஜனவரி மாதத்தில் பதினான்கு தசம் ஐந்து சதவீத வளர்ச்சியை பதிவு செய்திருக்கிறது. Chennai யில் ஆபணத்தங்கம் இன்று சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் அறுபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. Chennai யில் ஆபரண தங்கம் கிராமுக்கு இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் எண்ணாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாவுக்கு விற்பனையாகிறது.
உலகச் செய்திகளில் கோவிட் பத்தொன்பது தொற்று தீ நுண்மியுடன் ஒத்த மற்றொரு தீநுண்மி கண்டறியப்பட்டுள்ளதாக பிரபல ஆராய்ச்சி வல்லுநர் தெரிவித்திருக்கிறார். ஹமாஸ் செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்திருக்கும் இன்னொரு உடல் இஸ்ரேலிய பெண் ஸ்ரீபிபாஸின் உடல்தானா என்று தற்போது சோதிக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே ஒப்படைக்கப்பட்ட உடல் அவரது உடல் அல்ல, அடையாளம் தெரியாத காசா பெண்ணின் உடல் என்று சோதனையில் தெரிய வந்துள்ளது. France ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோனும் பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டாமரும் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக எதனையும் இதுவரை செய்யவில்லை என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை விமர்சித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ராணுவத்தின் தலைவர் சி கியூ பிரவுனையும் ஐந்து அதிகாரிகளையும் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் பதவி நீக்கம் செய்திருக்கிறார். மேற்கு மத்திய ஆப்பிரிக்க நாடான கொங்கோவில் தீவிர தாக்குதல் நடத்தி முன்னேறிக் கொண்டிருக்கின்ற எம் டுவெண்டி த்ரீ கிளர்ச்சி படையினருக்கு ஆதரவு அளிக்கும் விவகாரத்தில் ருவண்டா ராணுவ தலைமை தளபதி ஜேம்ஸ் கபரோபே மீது அமெரிக்கா கடுமையான பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறது. சட்டவிரோத குடியேற்ற நடவடிக்கைக்கு பயந்து அமெரிக்க பள்ளி மாணவி தற்கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜப்பானிய குடிமக்களில் சுமார் ஆறில் ஒருவருக்கு மட்டுமே செல்லுபடியான பாஸ்போர்ட் கடப்பிதழ் இருப்பதாக ஆய்வொன்றில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் செல்லுபடியான கடப்பிதழ்களை வைத்திருக்கும் குடிமக்களை விட அந்த எண்ணிக்கை மிகவும் குறைவென்று தெரிய வந்திருக்கிறது. மியன்மாரில் இருக்கும் மோசடி முகாம்களில் இருந்து மீட்கப்பட்ட சீனாவைச் சேர்ந்த இருநூறு பேர் நாடு திரும்பியிருக்கிறார்கள். பிரபல நாவலாசிரியர் சல்மான் ருஷ்டியை கத்தியால் பலமுறை குத்திய அமெரிக்கர் மீது கொண்டுவரப்பட்ட கொலை முயற்சி குற்றச்சாட்டில் அவர் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க எஃப் பி ஐ இயக்குநராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த காஷ் படேல் பகவத்கீதை மீது சத்தியப்பிரமாணம் செய்து பதவியேற்றுக் கொண்டார். Australia வின் விக்டோரியா மாநிலத்தில் மூன்றாவது கோழிப்பண்ணையில் பறவை காய்ச்சல் பரவியிருக்கிறது. அமெரிக்காவின் கெண்டங்கி மாகாணம் லூயிஸ்வெலி பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது மூன்று பேர் உயிரிழந்து போனார்கள். ஆப்பிரிக்க நாடான தெற்கு சூடானில் நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸை தாண்டி வெயில் கொளுத்தி வருவதால் அங்கு பள்ளிகள் மூடப்பட்டுள்ளது. பிரேசில் நாட்டில் நுபரங்கா நகர் பகுதியில் பேருந்தும் லொரியும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் பன்னிரண்டு மாணவர்கள் பலியானார்கள். இத்தாலியின் சிசிலி தீவில் குமுறும் எட்னா எரிமலையை காண அங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரள்கின்றார்கள். ஜப்பானிய அமைச்சரவை கரடிகளை நெருக்கடி காலத்தில் சுட்டுக் கொல்வதை அனுமதிக்கும் சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறது. உலக தாய்மொழி தினத்தை முன்னிட்டு வியட்நாமில் உலக தமிழர் மாநாடு நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் டெல்லி Tamil சங்கத்தின் பொதுச் செயலாளர் முகுந்தன், டெல்லி Tamil வழக்கறிஞர்கள் சங்க செயலர் ராம் சங்கர், எத்தியோப்பியா நாட்டின் தொழிலதிபர் எம் ஜி ராஜேஷ், பாரத் கல்லூரியின் தாளாளர் புனிதா கணேஷ், TRT தமிழொலியின் அரசியல் ஆய்வாளர்களில் ஒருவரான பாண்டியன் ஆகியோர் கலந்து சிறப்பித்தார்கள்.
விளையாட்டுச் செய்திகளில் கராச்சி தேசிய விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்ற பி குழுவுக்கான முதலாவது சாம்பியன் கிண்ண கிரிக்கெட் போட்டியில் ஆப்கானிஸ்தானை எதிர்கொண்ட தென்னாப்பிரிக்கா சகல துறைகளிலும் அற்புதமான ஆற்றல்களை வெளிப்படுத்தி நூற்றி ஏழு ஓட்டங்களால் அமோக வெற்றியீட்டியிருக்கிறது. ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதியாட்டத்துக்கு கேரளம், விதர்பா அணிகள் முன்னேறியிருக்கின்றன. வங்கதேசத்துக்கு எதிரான சாம்பியன் டிராபி ஒருநாள் போட்டியில் ஆடிய இந்திய வீரர் முகமது ஷமி ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அவர் மொத்தத்தில் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு பந்துகள் வீசி இருநூறாவது விக்கெட்டை வீழ்த்தி சாதனை படைத்திருக்கிறார். இந்தியன் சூப்பர் லீக் கால்பந்து போட்டியில் பெங்களூர் எஃப்சி இரண்டுக்கு சைபர் என்ற கோல் கணக்கில் நார்த் ஈஸ்ட் யுனைடெட் எஃப்சியை நேற்று வீழ்த்தியது. கத்தார் ஓபன் ஆடவர் டென்னிஸ் போட்டியில் முன்னணி வீரரான ஸ்பெயினின் கார்லோஸ் அல்காராஸ் காலிறுதி சுற்றில் அதிர்ச்சி தோல்வியை சந்தித்தார். ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடந்து வரும் துபாய் ஓபன் மகளிர் டென்னிஸ் ஒற்றையர் தொடரில் நேற்று காலிறுதிப் போட்டிகள் நடந்தன. இதில் கஜகஸ்தானின் எலினா ரைபிகினா அமெரிக்காவின் சோபியா கெனினை வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறியிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி ஒன்பது ரூபாய் முப்பது சதம், இந்திய பெறுமதியில் தொண்ணூறு ரூபாய் எழுபது சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஏழு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் எழுபது சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய் முப்பத்தி ஆறு சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஆறு ரூபாய் ஐம்பத்தி எட்டு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி எழுபத்தி மூன்று ரூபாய் ஐம்பத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி ஒன்பது ரூபாய் ஐம்பத்தி ஐந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி ஏழு ரூபாய் எழுபத்தி எட்டு சதம், இந்திய பெறுமதியில் அறுபது ரூபாய் தொன்னூற்றி ஐந்து சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.